நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலை யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வேலைவாய்ப்பு வீடியோவில் தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்தில், அதாவது ஈரோடு மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அது தொடர்பான முழுமையான தகவலை அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ இந்த வீடியோ வந்துட்டு வழக்கம் போலவே நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் அரசு வேலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ கீழே இதே மாதிரி ஒரு ரெட் கலர் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு டைம் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இது மாதிரி ஒரு பெல் சிம்பல் வரும். அந்த பெல் சிம்பலையும் ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எப்பெல்லாம் புதிய புதிய வீடியோக்கள் போடுறோமோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் அனைத்துமே உங்களுடைய மொபைலில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் நம்மளுடைய அரசு வேலை டாட் காம் வெப்சைட் உங்களுக்கு தெரியும். டபிள்யூ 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 டாட் arasuvelai dot com சொல்லக்கூடிய நம்மளுடைய வெப்சைட்டில் வந்துட்டு நம்ம அன்றாடம் வரக்கூடிய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், அதற்கான அப்ளிகேஷன், அந்த விண்ணப்பிக்கக்கூடிய முறைகள் மற்றும் அந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழுமையான தகவல் அனைத்துமே வந்துட்டு நம்மளுடைய அரசு வேலை டாட் காம் வெப்சைட்டில் அப்டேட் அப்டேட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய அரசு வேலை டாட் காம் வெப்சைட்டையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுடைய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கான நோட்டிஃபிகேஷன் மற்ற அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கல்வித் தகுதியின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன் வைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதுபோல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சிஸ் என்ன, இது புதிய ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களான்றதை பார்க்கறதுக்காக நீங்கள் இந்த T N P S C, T R B, defence, railway இந்த மாதிரியான தனித்தனி லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஓவரால் மொத்தமான இந்த நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய இந்த செக்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அன்றாடம் அப்டேட் பண்ணக்கூடிய அனைத்து நோட்டிஃபிகேஷனுமே இங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்துட்டு ஈரோடு மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்துட்டு ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க சொன்னாங்க இல்லையா? அந்த ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட முதன்மை நீதிமன்றத்திற்கான அந்த கா காலி பணியிடங்கள் பற்றிய முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதை பார்த்தாலாம் ஒரு முறை நான் வந்துட்டு ஓரளவு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை நீங்கள் வந்துட்டு ஒரு முறை அரசுவேலை டாட் காம் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்களும் ஒரு முறை தெளிவாக படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுபோல் இது மாதிரியான லேட்டஸ்ட் போஸ்ட் வந்து நம்முடைய அரசுவேலை டாட் காமில் போடக்கூடிய போ லேட்டஸ்ட் போஸ்ட் உங்களுக்கு உங்களோட இமெயில் உடனுக்குடன் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபாலோ பை இமெயில்னு சொல்லக்கூடிய இந்த பட்டன் இந்த இடத்துல இந்த இமெயில் உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்து ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இமெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். அந்த லிங்கை வந்துட்டு நீங்கள் ஆக்டிவேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே தொடர்ந்து நம்மளுக்கு நம்ம போடக்கூடிய புதிய புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் உங்களோட இமெயிலுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் அதாவது மசால்ச்சி, இரவு காவலர், துப்புரவு பணியாளர் மற்றும் சுகாதார ஊழியர் இந்த மாதிரியான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான முக்கிய தேதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்பது மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பம் வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு போய் சேரணும். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு ஜனவரின்றது இன்னும் ஒரு லெவன் டேஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால் விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான பணியிடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு தான். ஈரோடு மாவட்ட நீதிமன்றம்னால ஈரோட்டில் அவங்களோட பணியிடம் இருக்கும். இதற்கான காலி பணியிட விவரங்கள், மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு காலி பணியிடங்களில் மசால்ச்சி இரண்டு, இரவு காவலர் பதினேழு, சுகாதார பணியாளர் ஐந்து, துப்புரவு பணியாளர் பத்து, ஆக மொத்தம் முப்பத்தி நான்கு காலி பணியிடங்கள் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் இதற்கான கல்வி தொகுதின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மேலுள்ள அனைத்து பதவிகளுக்குமே எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் அதுவே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அதை கணக்கு பண்ணி உங்களுடைய ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் தனி தனித்தனியான வயது வரம்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முறை நீங்கள் எந்த கம்யூனல் கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கேற்றாற் போல் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் சம்பள விகிதம்ன்றது அனைத்து பதவிகளுக்குமே மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அனைத்து பதவிகளுக்குமே ஒரே மாதிரியான சம்பள விகிதம் தான். அதாவது பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமான சம்பள விகிதம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது.
அதற்கப்புறம் தேர்வு செய்யக்கூடிய முறை வந்துட்டு எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வுன்றது தேவைப்பட்டால் தான் நடத்துவாங்க. ஓகேங்களா? எக்ஸாமினேஷன்றது கிடையாது, தேவைப்பட்டால் நடத்துவாங்க. அதாவது அவங்களுடைய தேவைக்கு அதிகமான கேண்டிடேட்ஸ் வரும்பொழுது எழுத்து தேர்வு நடத்துவாங்க. ஓகேங்களா? இப்போ விண்ணப்பிக்கக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தற்போது பணி செய்யும் விவரங்களுடைய, ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸோட அனைத்து கல்வி சான்றிதழ்கள், சாதி சான்றிதழ்கள் மற்றும் முன்னுரிமைக்கான சான்றிதழ்கள் போன்றவற்றை சுய சான்றொப்பத்துடன், அதாவது செல்ஃப் அட்டஸ்டேஷன், உங்களுடைய அனைத்து சர்டிஃபிகேட், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஆகட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அது ஏதாவது வேறு ஏதாவது ப்ரையாரிட்டி நீங்கள் க கிளைம் பண்ணுறீங்கன்னா அதற்கான அனைத்து சர்டிஃபிகேட்டையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி அதில் எல்லாத்தையுமே உங்களுடைய சிக்னேச்சர், செல்ஃப் அட்டஸ்டேஷன்றது நீங்கள் சிக்னேச்சர் பண்ணி சாதாரண தபால், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒட்டணும். ஓகேங்களா? மறந்துடாமல் அந்த அதை கொடுத்துருக்கக்கூடிய காலமில் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் பதிவு தபால் ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டில் அனுப்பக்கூடாது, சாதாரண தபாலில் தான் அனுப்பணும். ஓகேங்களா? ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் அனுப்பக்கூடாது, சாதாரண தபாலில் நீங்கள் வந்துட்டு அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், ஈரோடு மாவட்டம். இதுதான் வந்துட்டு அந்த அனுப்ப வேண்டிய முகவரி. கடைசி தேதி வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஐந்தே முக்காலுக்குள்ள உங்களுடைய விண்ணப்பம் அங்கே போய் சேரணும். ஓகேங்களா? இதில் ஒரு மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த போஸ்ட், அதாவது எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்முடைய அந்த உள்ள போஸ்டல் கவர் வைப்பீங்க இல்லைங்களா, கவருக்கு மேலே நீங்கள் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்றது ரொம்ப தெளிவாக நீங்கள் அதில் எழுதணும். ஓகேங்களா? அதுபோல் நம்மள்ட்ட அடிக்கடி தொடரக்கூடிய ஒரு கேள்வி, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே விண்ணப்பிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுபோல் நீங்கள் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எத்தனை பதவிக்குனாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் போடணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு இப்போ சுகாதார பணியாளருக்கும் துப்புரவு பணியாளர் இந்த மாதிரி ரெண்டு பணியாளர்களுக்கும் விண்ணப்பிக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். இதுக்கு ஒரு தனி அப்ளிகேஷன், இதுக்கு ஒரு தனி அப்ளிகேஷன். ஆனால் ரெண்டுலையும் தனித்தனி கவரில் வச்சு அந்த கவர் மேலே வந்துட்டு எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, ஈரோடு மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்றது ரொம்ப தெளிவாக நீங்கள் அதில் எழுதி தான் அனுப்பணும். அந்த கவரில் என்ன சொல்கிறது, போஸ்டல் கவரில். ஓகேங்களா? ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி நம்ம சொல்லிட்டோம். உங்கள் இருபத்தி ரெண்டு ஜனவரிக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் அவங்க அவங்களுக்கு போய் சேரணும். ஓகேங்களா? இதில் போட்டிருக்காங்க காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பரிசீலிக்கப்பட மாட்டோம்னு சொல்லி நம்ம தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கான ஹால் டிக்கெட், ஒருவேளை எழுத்து தேர்வு நடைபெற்றால் வந்துட்டு அனைத்து வகை தகவல் பரிமாற்றங்களும் தேர்வு மற்றும் நேர்காணலுக்கான அழைப்பு அனைத்துமே வந்துட்டு இந்த இந்த வெப்சைட், அதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுடைய வெப்சைட்லாம் தகவல் தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு எந்த விதமான கடித போக்குவரத்து உங்களுக்கு இருக்காது. அதாவது போஸ்டலில் உங்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்புறதோ இல்லை வந்துட்டு இந்த இன்டர்வியூ வச்சிருக்கோம் வந்து கலந்துக்கோங்கன்ற மாதிரி எந்த விதமான கடித போக்குவரத்துமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அதாவது அப்ளிகேஷன் போட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்கள் நீங்கள் இந்த வெப்சைட்டை செக் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அது மூலமாக நீங்கள் நேரடியாக செக் பண்ணிக்க முடியும். அதற்கப்புறமா தேர்வு செய்யக்கூடிய முறை நம்ம என்ன சொன்ன ஏற்கனவே சொன்னது போல் எழுத்து தேர்வு தேவைப்பட்ட எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு. நேர்முக தேர்வுனா வேற ஒன்றும் இல்லைங்க, இன்டர்வியூலாம் கிடையாது, உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுறதுக்கான அந்த நேர்முக தேர்வு. ஓகேங்களா? ஸோ இதற்கான முக்கியமான லிங்க்ஸ் எல்லாம் நான் கீழே கொடுத்துருக்கேன். அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன், அதிகாரப்பூர்வமான நோட்டிஃபிகேஷன் தமிழில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுபோல் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றதையும் இதை டவுன்லோட் பண்ணி ஒரு ஐந்தாவது பக்கத்தில் இல்லை ஆறாவது பக்கத்தில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை ஒரு முறை நீங்கள் ஃபில்அப் பண்ணி கரெக்டாக அனுப்பிச்சிருங்க. அதுபோல் வெப்சைட் மேலே சொன்ன அந்த வெப்சைட் இல்லைங்களா, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இந்த லிங்க் இருக்குல்ல, வெப்சைட் லிங்க் கிளிக் ஹியர்னு கொடுத்துருக்காங்க, இதை கிளிக் பண்ணால் நேரடியாக உங்களுடைய அந்த வெப்சைட்டுக்குள்ளேயே நம்மளுடைய வெப்சைட்டுக்குள்ளேயே போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டினுடைய ரெக்ரூட்மெண்ட் பற்றின முழுமையான தகவல்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. முடிந்தவரை நம்ம அதுக்கு பதில் பதில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ஏதாவது ஒரு சிலருக்கு வந்து நம்ம பதில் கொடுக்க முடியாமல் இருந்துச்சுன்னா அதுக்காக வந்துட்டு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கேன். அதாவது நமக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாங்க, கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட் நான் பார்த்தேன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதுபோல் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு ஃபேஸ்புக் மூலமாகவோ ட்விட்டர் மூலமாகவோ அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ இந்த மாதிரியான அனைத்து சோசியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்கூடிய இந்த பட்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அரசுவேலை டாட் காமில் போயிட்டு இந்த கீழே கொடுத்துருக்கூடிய இந்த பட்டன்ஸ் மூலமாக இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும்னா வாட்ஸ்அப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே ஷேர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இது வந்துட்டு இந்த வீடியோ பற்றின முழுமையான தகவல். அதுபோல் நம்மளுடைய அரசுவேலை டீம் ஃபேஸ்புக் பேஜ் நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்மளுடைய அரசுவேலை டீம் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு சில தகவல் நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மளுடைய இமெயில், அதாவது உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்து நம்மளுடைய arasuvelai dot com follow பண்ண நினைக்கிறவங்க இமெயில் ஐடியை கொடுத்து இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுபோல் அரசு வேலை யூடியூப் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம அரசு வேலை யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய புதிய தகவல்கள், வேலைவாய்ப்பு பற்றிய தகவல் வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் நன்றி.